ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கௌரி சங்கரி. என்னடா அது இவ்வளோ பெரிய மஞ்சப்பை அப்படின்னு பார்க்குறீங்களா? அப்படி இல்லைனா என்னடா ஒரு பைக்கு விளம்பரமா அப்படின்னு நினைக்கிறீங்களா? பிளாஸ்டிக் பேக் கவர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணாதீங்கன்னு நம்ம கவர்மெண்ட்டு நிறைய தடவை சொல்லி பார்த்துட்டாங்க. நீங்கள் வீட்டிலேருந்து கிளம்பும் போதோ வண்டியிலோ அல்லது பேக்லேயோ எப்போவும் ஒரு பை எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா எங்கேயாவது பர்ச்சேஸ் பண்ணும்போது இது யூஸ் ஆகிடும். நாம் பை கொண்டு வராததுனால தான் கடைக்காரவங்க ஏதாவது ஒரு கவரில் போட்டு நம்மள்கிட்ட கொடுக்குற மாதிரியான சூழ்நிலை ஏற்படுது. பிளாஸ்டிக் கவர்ஸ் பேக்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நாம தான் ஸ்ட்ரிக்டாக முடிவு பண்ணணும். காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோவிலுக்கு போயிருந்தேன். அங்கே தான் இந்த மிஷினை பார்த்தேன். பார்த்தது ரொம்ப ஆச்சரியமாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. இந்த மிஷினில் 10 ரூபா ஜிபே பண்ணலாம், 10 ரூபா நோட்டு அல்லது 10 ரூபா காயின், ரெண்டு 5 ரூபா காயின் இப்படி போட்டோம்னா உடனே துணிப்பை வெளியே வரும். ஒரு மஞ்சப்பை 10 ரூபா தாங்க. இந்த கோவிலில் automatic cloth bag vending machine வச்சுருக்காங்க. இது போன்ற தானியங்கி துணிப்பை விற்பனை இயந்திரத்தை மக்கள் அதிகமாக கூடுகிற பொருட்கள் வாங்குற இடங்கள்ல வைக்கணும். முன்பெல்லாம் பை, கூடை, பாத்திரம் இதெல்லாம் எடுத்துகிட்டு போகாமல் யாரும் வெளியில் பர்ச்சேஸ்க்கு போகவே மாட்டாங்க. கவர்மெண்ட் நம்ம ட்ரெடிஷன் மஞ்சப்பையை மீண்டும் எல்லோரும் பயன்படுத்தணும்னு இதன் மூலமாக சொல்கிறாங்க. இந்த உலகமே மாசடையறதுக்கு முக்கிய காரணமாக இருக்கிறது இந்த பிளாஸ்டிக் தான். அதை நம்ம தவிர்த்துடணும். இனிமே நம்ம எங்கே போகிறதா இருந்தாலும் ஒரு பை கொண்டு போகணும். Return of the yellow bag.